வருவாங்க.
அண்ணா வேட்டி என்னை கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏலூர் நாடு கள்ளர் வலசை KR ராஜாங்கம் நினைவாக சிவசாமி சுந்தரவாண்டி சார்பாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புரண்டிப்பட்டி MMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பாமடை MR Marudhu Manavalan TTV Dinakaran சார்பாக 201, பாப்பாமடை பஞ்சத்தேவர் சார்பாக 201, கிருங்காக்கோட்டை தங்கபாண்டி மகன் நவீன் சார்பாக 201.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் சிறப்பு பரிசாக கொந்தகை ஐயனார் குழு மற்றும் வாடிவாசல் புகழ் கொந்தகை குமாரின் AK குட்டை சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக சீனிமடை ஸ்ரீ மருதுடை ஐயனார் டிரான்ஸ்போர்ட்ஸ் ரவி காலை. அந்த காலை
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வரிச்சியூர் மதி நினைவாக 201 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக சீனிமடை ஸ்ரீ மருதுடை ஐயனார் டிரான்ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் ரவி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள்.
சீட்டியடியில் கைதட்டுங்க வீரரை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மன்னி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கிருங்கா கோட்டை மண்ணுதா எங்க ஊரு,
JK army brothers ஆசியோடு ஆடுது பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு
அம்மன் குழு வீரர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிழ் கொண்ட ஒற்றை காளையா?
ஏழை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்தல்ல ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் அன்பு தம்பி ராஜேஷ் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த கிருங்காக்கோட்டை மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் நிமிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏலூர் நாடு கள்ளர் வலசை KR ராஜாங்கம் நினைவாக சிவசாமி சார்பாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ரவிச்சந்திரன் சுந்தரமூர்த்தி A1 mutton stall சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி MMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்தால கட்டிக்குளம் அமர் பிரதர்ஸ் அவர்களுக்கும் மற்றும் ஆவரங்காடு அக்னி பிரதர்ஸ் அவர்களுக்கும் மற்றும் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற Veda developments S Subi construction உரிமையாளர் பாலாஜி பிரபாகரன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, கை தட்டுங்கள், வெள்ள போவதியார்.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சீட்டி அடியுங்க, வெல்வதியா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தயவு செய்து உள்ள வந்து உட்காருங்க. கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் அண்ணே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அதற்கு அடுத்தபடியாக மடப்புரம் PSK Bhadrakaliamman குழு வீரர்கள், மடப்புரம் PSK Bhadrakaliamman குழு வீரர்கள் தயவு செய்து தங்களை தயாநிலை வைத்துக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க.
இந்த மாட்டிற்கு
மடப்புரம் PSK Bhadrakaliamman குழு வேகமா வந்திருக்க.
வாகுடி வழக்கறிஞர் செந்தில் முருகன் சார்பாக 501, சீனியம்மாள் மகன் சண்முகத்தேவர் செய்களத்தூர் சீனியம்மாள் மகன் சண்முகத்தேவர் சார்பாக 101, செய்களத்தூர் அம்பலன் முத்துராமன் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அண்ணே மடப்புரம் கேப்டன் தயவு செய்து கொஞ்சம் ரெடியா உள்ள வந்து உட்காருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த கிருங்காக்கோட்டை மண்ணிலே சிவசாமி அவரது காலை துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
முடியும் என்பது மூளைதானா?
முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி இல்லாதவருக்கு எக்கணமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றது.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்துள்ள கட்டிக்குளம் நாடு மாவீரர் கோபால் சேர்வை அவர்களது தவ புதல்வன் ஜல்லிக்கட்டின் நாயகன் வடமாட்டின் வால்புடி ஜாம்புவான் பட்டம் பெற்ற அன்பு தம்பி அஜித்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி இதற்கு அடுத்தபடியாக சீனிமடை ஸ்ரீ மருதுரை ஐயனார் டிரான்ஸ்போர்ட்ஸ் ரவி காலை கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள். அண்ணே கண்டுபட்டி 5 டைம் கூப்பிட்டேன், ஒரு ஆளை கூட காணோம். அதற்கு அடுத்தபடியாக மானாமதுரை வைகை பைனான்ஸ் சபரி லோகேஷ் வேங்கை பிரதர் சார்பாக காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது அன்பு காலை அஞ்சூர் நாடு மரப்புரம் PSK Bhadrakali அம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்துக்கு வந்திருங்கப்பு. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏலூர் நாடு கள்ளர் வலசை KR ராஜாங்கம் நினைவாக சிவசாமி சார்பாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டி என ஒரே நோக்கத்தோடு நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏலூர் நாடு கள்ளர் வலசை KR ராஜாங்கம் நினைவாக சிவசாமி சார்பாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி மாங்குட்டி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புரண்டிப்பட்டி MMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவரும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய எருதுகட்டு பேரவையினுடைய தலைவரும் அருமையப்பா காஞ்சிரங்குடி கே ஆதித்தன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அப்போ வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், விதிமுறையை பின்பற்றவில்லை என்றால் வீரத்தமிழர் வடமாடு பேரவை சார்பாக காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். இங்க வந்து எதுவுமே கேட்க கூடாது, சொல்லியாச்சு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவில்லி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே,
சத்தமாயில்லை முத்தமாயன பொறுத்திருந்து பார்ப்பா.
காளைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா,
இல்லை அந்த காளையை கட்டாயம் அடக்குவோம் என்கின்ற வீரர்களின் ஏக்கமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தன் கையால் வா என்று கூப்பிடும் 9 வீரர்களா, இல்லை நான் உன்னை குத்தி விடுவேன் போ என்கின்ற ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்க. லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
போட்டினா என்னையா போட்டி?
காளையும் சிறந்த காளை.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை ஆனந்த் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே அண்ணே உட்கார எந்திரிங்களே.
அப்ப அண்ணே வெளியே போய் எம்பிட்டு நேரம் உட்காந்துட்டு வாங்க, தயவு செய்து உள்ள யாரும் உட்காராதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை
காவல்துறை ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். காவல்துறை அன்பு அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
அப்ப அடையாளத்தை பிடிச்சிருக்க கூடாது வீரர்கள், உங்களது அடையாளத்தை யாரால் பிடிச்சிருக்க கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட்டினா என்னையா ஓட்டி எங்க சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. அப்ப வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப வாழ ஒரு ஆளு.
சிறப்பான காளையா, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை.